இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நம்முடைய சமூகத்தில் திருமணம் அப்படின்னு சொன்னாலே அதில் மிக முக்கியமான சடங்கு வந்து ஆண் பெண்ணுக்கு தாலி கட்டுவது. பட்டுக்கோட்டையாருடைய ஒரு பாடல், போட்டுக்கிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டுக்கணும், உலகம் புதுசாக மாறும்போது பழைய முறையை மாற்றிக்கணும், ஆமாம் போட்டுக்கிட்டா தாலி போட்டுக்கிட்டா போட்டுக்கிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டுக்கணும் என்று ஒரு அற்புதமான பாடல். அதாவது தந்தை பெரியார் அவர்கள் இங்கே சுயமரியாதை திருமணங்களை முன்வைத்து இயங்கிக் கொண்டிருந்த போது பல திருமணங்களில் பெண்களே வந்து அவர்கிட்ட கேட்பாங்களாம், நீங்கள் என்ன சுயமரியாதை திருமணம் சொல்கிறீங்க, என் கழுத்தில் மட்டும் தாலி கட்ட சொல்கிறீங்க, நான் அவர் கழுத்தில் கட்டுவேன் என்று கேட்பாங்களாம். விதிவிலக்காக நடந்திருக்கு அந்த சம்பவங்கள் எல்லாம். ஆனால் இன்றைக்கும் திருமணம் என்றால் பெண்ணுடைய கழுத்திலே தாலி கட்டுவது என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இது ஏன்னு யாரும் கேள்வியே கேட்கறது கிடையாது. இப்படி தாலி கழுத்திலே கட்டுவது தமிழர்களுடைய வரலாற்றில் இருந்ததாக சரித்திரமே கிடையாது. நம்முடைய வரலாற்றில் மிக பிந்தியது என்று நினைக்கக்கூடியது சங்ககாலம், சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தில் பெண்கள் கழுத்தில் தாலி கட்டியதாக எந்த ஒரு குறிப்பும் கிடையாது. தாலியும் சங்க இலக்கியத்தில் கிடையாது, மஞ்சள் புனிதமானதுங்கிறதும் கிடையாது. அந்த காலத்தில் பழங்குடி மக்களுடைய மத்தியிலே ஒரு பழக்கம், அதாவது இந்த காத்து கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான பொருட்களை கோர்த்து இடுப்புல கட்டுற ஒரு பழக்கம், அந்த கயிறு கட்டுற பழக்கம் இருக்கு. இன்னைக்கு கூட அந்த அரைஞான் கயிறுங்கிற பழக்கம் நமக்கு இருக்கு இல்லையா? அதற்கு ஐம்படை தாலி என்று ஒரு பெயர் வச்சிருக்காங்க அவங்க வந்து. இது எல்லா குழந்தைகளுக்கும் கேட்டிருக்காங்க. கழுத்துல கட்டல தாலி, இடுப்புல கட்டிருக்காங்க ஐம்படை தாலிங்கிறது. பின்னாடி பார்த்தா அகநானூற்றுலையும் சரி புறநானூற்றுலையும் சரி ஆண்கள் தங்களுடைய கழுத்துல வேட்டைக்கு போய் வென்ற ஒரு புலியினுடைய பல்லை எடுத்து கழுத்துல கோர்த்து போட்டுக்கொண்டதாக வரி இருக்கு. புலிப்பல் கோத்த புலம்பு மணித்தாலி, புலிப்பல் தாலி புன்தலை சிறார் என்று புலிப்பல்லை கோர்த்து ஆண்கள் கழுத்துல தாலி தொங்கியதாகத்தான் சங்க இலக்கியத்தில் குறிப்பு இருக்கே தவிர பெண்கள் கழுத்துல தாலி கட்டி தொங்க விட்டதாக சரித்திரமே கிடையாது. இடையிலே வந்த ஒரு பழக்கம் தான் இது. இந்த தாலிகளை என்பதுல தங்கம் வச்சு கட்டுறது இருக்கு, மஞ்சளை வச்சு கட்டுற பழக்கமும் இருக்கு. மஞ்சள் புனிதமானது அப்படிங்கிற ஒரு பழக்கமும் இடையில வந்த பழக்கம் தான். மஞ்சளுக்கு வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ குணம் இருக்கிறது. ஆகவே அதை நம்ம வந்து குழந்தைகள் குளிப்பாட்டும் போது மஞ்சள் பூசி குளிப்பாட்டினது சம்பந்தமாக நுணுக்கிய மஞ்சள் பூசி யசோதா வந்து கண்ணனை குளிப்பாட்டியதாகலாம் பாடல்கள் வழிகள் வருது. ஆனால் அதை வந்து ஒரு பெண்கள் தொடர்பான மங்களமான அப்படிங்கிற கருத்தெல்லாம் நம்முடைய தமிழ் சமூகத்தில் இருந்ததில்லை என்பதுதான் நம்முடைய இலக்கியங்கள், நம்முடைய வரலாறு காட்டக்கூடிய ஒன்று. ஒன்று மஞ்சள்லேயே ரொம்ப சிறந்த மஞ்சள்னு சொன்னீங்கன்னா விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அது வல்லினராக போட்டு பார்க்கணும். விரல் அப்படின்னா முகபாவனைன்னு அர்த்தம். விரலி அப்படின்னா கணிகையர், நாடகம் நடிக்கக்கூடியவங்க, கூத்தாடக்கூடியவங்க, இவர்களெல்லாம் வந்து மஞ்சள் பூசுறது பழக்கம் அவங்களுக்கு. என்ன, அவங்க வந்து ஒரு பொது மேடையில் நின்று அன்றைக்கு இன்றைக்கு இருப்பதை போல மின் விளக்குகள்லாம் இல்லாத ஒரு காலத்தில் பளிச்சுன்னு முகம் தெரிகிறதுக்காக மஞ்சள் பூசிக்கொண்டு அரங்கத்தில் சென்று ஆடுவதும் என்பது ஒரு பழக்கமாக இருந்திருக்கிறது. ஆகவே விரலியர் பூசிய மஞ்சளை குடும்ப பெண்களும் பின்னால் பூச துவங்கினார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். முகத்திலே மஞ்சள் பூசுவது என்பது ஒரு ஆன்டிசெப்டிக் அர்த்தத்தில் கூட பூசியிருக்கலாம். ஆண்கள் வந்து அன்றைக்கு பரத்தையர் வீதிகளுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஆகவே நம்ம குடும்ப பெண்களும் கூட நானும் மஞ்சள் பூசியிருக்க பூசியிருக்கலாம். ஆகவே மஞ்சள் புனிதமானதா என்ற ஒரு கேள்வியை நமக்கு கேட்க வேண்டியிருக்கு. குறித்த விவாதத்தை நம்முடைய வீடுகளில் துவக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.